Praise the Lord. என்னோடு கூட ஸ்தோத்திர பலிகள் செலுத்த நீங்க ரெடியா? பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதிகளின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். உமது நாமமே வல்லமையில் பெரியது, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரே மெய்யான தெய்வம், உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியை தம்முடைய வல்லமையினால் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூச்சக்கரத்தை தம்முடைய ஞானத்தினால் படைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தை தம்முடைய அறிவினால் விரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் பங்காய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வத்தையும் உருவாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்தியம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா சௌந்தரியம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.